Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at your just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube account, you are already eligible. Earn daily income with the instant payments. Start from day one. Send your name and qualification. Triple nine four one zero four one six zero Tamil Nadu based company S B O.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். முயற்சி தான் மூலதனம், விடாமுயற்சி தான் அடித்தளம், உழைப்பு தான் நுழைவாயில். உங்கள் வாழ்க்கையை ஒளிரச் செய்யுங்கள். முயற்சியே மூலதனம், விடாமுயற்சியே அடித்தளம். உங்களுக்கு இருக்கும் வெல்லும் சக்தி உணர்ந்து வெற்றிக்கு களமாடுங்கள். உலகம் உங்களை நிழலாய் வியந்து பார்க்கும். அந்த நிழலின் முகம்தான் உங்கள் எதிர்காலம். உங்கள் மனதில் இருக்கும் உந்து சக்தியை உங்கள் கையில் இருக்கும் உழைப்பால் பூர்த்தி செய்ய முயற்சி செய்யுங்கள். அதன் வியர்வை வாசமே உங்கள் எதிர்காலத்தை வாழ்க்கை சூடும் வெற்றி மகுடமாகும். வெல்லும் வரை போராடுங்கள். இடையில் தோல்வி ஏற்படும் போது கற்றுக்கொண்ட பாடமும் அனுபவமும் உங்கள் வெற்றிக்கான பாதைக்கு இட்டுச் செல்லும். உங்கள் எதிர்கால கனவுகளுக்கு முயற்சிதான் மூலதனம், விடாமுயற்சி தான் அடித்தளம், உழைப்பு தான் நுழைவாயில். கர்மமே கண்ணாக உங்கள் செயலாற்றலை தொடங்குங்கள். பொன்னான எதிர்காலம் வசப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உங்கள் முன்னேற்ற பாதையில் பயணிக்க நினைக்கும் போது அடுத்தவர் முதுகில் ஏறிவிடாதீர்கள். அண்டி வரும் தடைகளை தாண்டும் கால்கள் உங்களதாக இருக்கட்டும். எதிர்காலம் என்பது நீங்கள் வசிக்கப் போகும் நந்தவனம். அதற்கு செயலாற்றும் திறமையும் மன உறுதியும் கொண்டு வலுவான பாதை அமையுங்கள். சாதனை படைத்த முன்னோர்களின் வரலாற்றை படித்து பக்குவமும் ஊக்கமும் உணர்வில் ஏற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையை மற்றவர்கள் வேடிக்கை பார்க்க விட்டு விடாதீர்கள். உங்களை பார்த்து ஆச்சரியமாக பார்க்கும்படி ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி எனும் உரம் போடுங்கள். பட்டை தீட்டப்படும் வைரம் மதிப்பு கூடும். வாழ்க்கை அப்படிதான், புரிந்து கொள்ளுங்கள். தேடி வரும் வாய்ப்பு உங்களுக்கானது என்று உணருங்கள். அதனை செம்மைப்படுத்தி உயரும் உத்தியை பயன்படுத்துங்கள்.
பட்டை தீட்டுங்கள். அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற தன்னம்பிக்கையை படிக்கலாக்கி சிந்தனையை விரிவுபடுத்தி நேர்கொண்ட பார்வையில் கவனம் செலுத்தி உங்கள் வாழ்க்கையை ஒளிரச் செய்யுங்கள். மனித பிறவி மகத்தானது என்பதை உணர்ந்து கிடைத்த இந்த பிறவியில் வாழ்ந்து காட்டும் போதுதான் உங்களை பெருமையாக பாராட்டுவார்கள். ஏன் உள் உணர்வுகளுக்கு பொறாமையும் படுவார்கள். அந்த சமயத்தில் தான் தான் என்ற அகந்தை துளிர்விட ஆரம்பித்தது சோதனை சிறையில் அடைத்துவிடும். அப்போது இறை சிந்தனை தர்ம சிந்தனையும் உணர்வுகளில் ஏற்றி உன்னதமாக உயர்ந்து நில்லுங்கள். எதையும் சாதிக்க துடிப்பான் ஆற்றல் மனதில் வளர்த்தால் ஏமாற்றம் கூட மறைந்து மாற்றங்கள் வாழ்க்கையை புதிய தடங்கள் பதித்து எதிர்கால வெற்றிக்கு நம்மை இட்டுச் செல்லும். இழப்பதற்கு அல்ல வாழ்க்கை என்பதை உணர்ந்தால் எந்தவிதமான இக்கட்டான நிலையையும் கடந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்று வாழ்ந்து காட்டுங்கள்.
வாழ்க்கை என்பது பூமியில் நிலைத்த புகழோடு வாழ்ந்து வான் வரை உயர்ந்து நிற்பதற்கு என்பதை உணர்ந்து அதன் இலக்கை நோக்கி வாழ்வில் சிந்தனையோடு தடம் பதிந்து வாழ்ந்து காட்டுங்கள். எதிர்காலம் என்பது நீங்கள் ஆற்றும் செயலிலிருந்து நல்ல காலம் பிறக்கும். இந்த சிந்தையில் மன அழுத்தம் கொள்ளாமல் மன உறுதியோடு வாழ்ந்து காட்டுங்கள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.